மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் சீத்தாராம் யெச்சூரி மாணவர் பருவத்திலே ஒரு சிறந்த மாணவர், சிறந்த கல்வியாளர். கையில் கிடைக்கக்கூடிய அத்தனை விதமான தத்துவங்களையும் தனக்குள் உள்வாங்கிக் கொண்டவர். அதிலிருந்து மார்க்சியத்தை எப்படி பார்ப்பது என்பதில் அவருக்கு இருந்த மார்க்சிய அறிவு மிக முக்கியமானது. குறிப்பாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் புதிய பொருளாதார கொள்கையில் இந்தியா நுழைந்த போது இந்த புதிய பொருளாதார கொள்கையை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், சுரண்டலை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இயக்கத்தை எப்படி முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று அவர் தயாரித்த ஆவணங்கள், இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாட்டிலே அவர் ஆற்றிய உரை, இவைகளெல்லாம் மிக மிக முக்கியமானது. அவருடன் எனக்கு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் நெருங்கிய பழக்கம் இருந்தது. ஆகவே அவர் செய்யக்கூடிய பணிகள், அவர் செய்யக்கூடிய முறைகளை பார்ப்பதில் சில உணர்வுகளை பெற முடிந்தது. அவருடைய அரசியல் பணி என்பது தத்துவார்த்த பிரச்சனைகளிலே அவர் தலையிடக்கூடிய முறை, தத்துவத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், தத்துவத்தை எப்படி வழி நடத்த வேண்டும் என்பதில் அவருக்கு இருந்த நடைமுறை அறிவு, தத்துவார்த்த அறிவு, இவைகள் அனைவராலும் மெச்சப்பட்டது என்பது மட்டுமல்ல, என்னுடைய நினைவிலிருந்து வர வேண்டும் என்று சொன்னால் ஜோதி பாசுவும் சரி, ஹரிகிருஷ்ண சிங் சுர்ஜித்தும் சரி, ரெண்டு மகத்தான தலைவர்கள் அவருடைய பணிகளை மிகவும் பாராட்டி இருக்கிறார்கள். அது எனக்கு நன்றாகவே தெரியும். இதுவரை இருந்த எல்லா பொதுச் செயலாளர்களுமே கம்யூனிஸ்ட் கட்சியில் சிறந்த அறிவுஜீவிகள். அவர்கள் அந்தந்த காலத்திலே அந்த பணியை செய்தார்கள். என்ற புதிய சூழ்நிலையில் கட்சியை தத்துவார்த்த ரீதியாக கொண்டு போவதில் சீதாராம் ஆற்றியிருக்கக்கூடிய பணி மகத்தானது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமை என்பது கூட்டு தலைமை. கூட்டு தலைமையிலும் கூட தனிநபருக்கு ஒரு பாத்திரம் இருக்கிறது. தனிநபருடைய பாத்திரத்தை பல்கனோவ் என்று சொல்லக்கூடிய மார்க்சிய அறிஞர் மிக அழகாக விளக்கி இருக்கிறார். வரலாற்றில் தனிநபர் வகிக்கும் பாத்திரம் என்பது அவர் எடுத்துக்கொண்ட அந்த தலைப்பு, அதை பற்றி அவர் ரொம்ப மிக தெளிவாகவே அவருடைய பணிகளை நாம் பார்க்க முடியும். அவர் வாழ்ந்த காலம் வேறு, ஆனால் இந்த ஆவணம் பல்கனோவ் எழுதிய வரலாற்றில் தனிநபருடைய பாத்திரம் என்பது இன்று நீங்கள் எடுத்துக்கொண்டார்கள் சொன்னால் தோழர் சீதாராம் யெச்சூரியை அத்துடன் எப்படி பொருத்தி பார்ப்பது என்கிற பொழுது அது மிக சிறப்பாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலுக்கு பிறகு அவர் கட்சியினுடைய தலைமை பதவிகளுக்கு செல்ல ஆரம்பித்தார். பிறகு பொதுச் செயலாளரானார். அவர் பொதுச் செயலாளரான காலம் இருக்கிறதே பல சவால்கள் நிறைந்த காலம். இயற்கையிலேயே பார்ப்பவர்கள் அத்தனை பேரையும் நண்பர்கள் நண்பர்கள் ஆக்கி கொள்ளக்கூடிய ஒரு சக்தி அவருக்கு இருந்தது. அவர்கள் இடதுசாரிகளாக இருக்கலாம், அவர்கள் ஜனநாயக சக்தியை சார்ந்தவர்களாக இருக்கலாம், இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது பிற்போக்கு இயக்கத்தை சார்ந்த, மதவாத இயக்கத்தை சார்ந்த அனைவரையுமே அவர் வசீகரிக்கக்கூடியவராக இருந்தார். அதற்கான சில உதாரணங்களை நாடாளுமன்ற நடவடிக்கைகளை நாம் பேசுகிற பொழுது அதை குறிப்பிட முடியும். அவர் எழுதிய புத்தகங்கள் அத்தனையுமே பெரும்பாலும் பாரதி புத்தாலயம் வெளியிட்டிருக்கிறது. இன்றைய இளைஞர்கள் அதை படிப்பது என்பது மிக மிக முக்கியம். அதில் ஏராளமான தகவல் இருக்கிறது, ஏராளமான வரலாற்று தடயங்கள் இருக்கிறது. அது அனைவரையும் படிப்பது என்பது ஒரு மார்க்சிய அறிவை விரிவாக்குவதற்கு அது நிச்சயமாக உதவி செய்யும். நாடாளுமன்றத்தில் அவர் இருந்த பொழுது நான் அவருடன் ஒரு ஒம்பது ஆண்டுகள் செயல்படுவதற்கான வாய்ப்பு இருந்தது. அவர் தலைவராகவும் அவர் உப தலைவர், நான் உப தலைவராகவும் இருப்பதை அவர் தேவைப்படும் போதுதான், மிக மிக தேவைப்பட்டால்தான் நாட்டினுடைய பிரதமர்களையே சந்திப்பார். இல்லை என்று சொன்னால் என்னை அனுப்பி விடுவார். அது மன்மோகன் சிங்காக இருந்தாலும் சரி, நரேந்திர Modi யாக இருந்தாலும் நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுங்கன்ட்டு அனுப்பிச்சு விட்டு போயிடுவார். நான் என்ன சொல்கிறேன்னு கூட காத்திருக்க மாட்டார், அவர் பாட்டுக்கு போயிடுவார். அதே மாதிரி மேலவையினுடைய தலைவர்கள் அன்சாரியாக இருந்தாலும் சரி, வெங்கையா நாயுடுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் நடத்தக்கூடிய காலை கூட்டங்கள் எல்லாவற்றுக்குமே அவர் என்னையோ மற்றவர்களையோ தான் அதுக்கு நியமிப்பார். அவர் போய் உட்கார மாட்டார். என்ன நடக்கிறது என்பது அவருக்கு தெரியும். அதை எப்படி கையாள வேண்டும் என்கிற முறையில் நமக்கு வழிகாட்டி விட்டு ஒதுங்கி விடுவார். அதாவது கூட இருக்கிறவர்களை, பழகக்கூடியவர்களை, தோழர்களை நம்புவதும் அவர்களுக்கு பொறுப்புகளை கொடுப்பதும் வேலை வாங்குவது என்பதும் ஒரு மிக முக்கியமான கலை. அந்த கலையை நீங்கள் நம்முடைய தோழர்கள் இன்று புரிந்து கொள்வது மிக மிக அவசியம். அதே போல் ஒரு குழுவை உருவாக்குவது என்பது மிக முக்கியமானது. குழு என்று சொல்ல செயல் கோஷ்டி அல்ல, ஒரு டீம் என்று சொல்கிறார்களே, அந்த டீமை உருவாக்குவது என்பது மிக முக்கியமானது. யெச்சூரி அவர்கள் அந்த டீமை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தார். நாடாளுமன்றத்தில் நடந்த சில முக்கியமான விஷயங்களை இன்றைய தமிழக தோழர்களுக்கு குறிப்பிடுவது உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அவர் பேசுகிற பொழுது பல நேரங்களில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெருமளவுக்கு கத்துவார்கள், கலகம் செய்வார்கள். உதாரணமாக, பாராளுமன்றம் அடிக்கடி ஒத்தி வைக்கப்படுகிறது, எதிர்க்கட்சிகள் தகராறு செய்கிறார்கள், அவையை நடத்த விட மறு மறுக்கிறார்கள் என்கிற வாதம் பரவலாக பத்திரிகைகளிலும் வரும், மக்கள் மத்தியிலும் அப்படிப்பட்ட ஒரு உணர்வு இருந்தது. ஒரு விவாதத்தில் அதை முற்றிலுமாக எப்படி பார்க்க வேண்டும்? ஒரு அவையை நடத்துவது என்பது அது மேலவையோ மக்களவையோ சட்டமன்றமோ, இதை நடத்தக்கூடிய பொறுப்புகள் ஆளுகிற அரசாங்கத்துடையதே தவிர எதிர்கட்சியினுடைய அல்ல. எதிர்கட்சியினுடைய ஐயங்களுக்கு, எதிர்கட்சியினுடைய உரைகளுக்கு, விவாதங்களுக்கு ஆளுங்கட்சி தயாராக பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் அந்த அவை அவையிலே ஒத்திவைப்பதற்கான அளவுக்கு ஆர்ப்பாட்டங்கள் நடப்பதோ அல்லது சத்தம் போடுவது என்பதோ அது ஒரு நியாயமானது, அது ஒரு ஜனநாயகத்தினுடைய அமைப்பு என்றால் பல பேருக்கு தெரியாத விஷயம், எந்த நாடாளுமன்றமும் அமைதியாக இருப்பதில்லை. ஜப்பானிய நாடாளுமன்றத்தில் அடிதடிகளே நடக்கும், ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் அடிதடிகளே நடக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் கூட அப்படித்தான் இருந்தது. இரண்டும் முதிர்ந்த முதலாளித்துவ கட்சிகள் ஆன பிறகுதான் அது குறைய ஆரம்பித்தது. அந்த முறையில் இந்த நாடாளுமன்றம் ஒத்திவைப்பதற்கு ஆளுங்கட்சி தான் காரணம் என்பதை அவர் வலியுறுத்தி குறிப்பிட்டது நம்முடைய தோழர்களுக்கு மட்டுமல்ல, நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் ஒரு புதிய வெளிச்சத்தை கொடுத்தது. பத்து அவதாரங்களை நமக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கிறோம். பத்து கடவுளுடைய அவதாரங்கள், விஷ்ணுவனுடைய அவதாரங்கள், ராம அவதாரம், கிருஷ்ணாவதாரம் என்று பல அவதாரங்களை, கூர்மா அவதாரம். இந்த அவதாரங்களை பற்றி ஒரு முறை அவர் விளக்கிற பொழுது, இது கடவுளுடன் இணைக்கக்கூடாது, ஒவ்வொரு அவதாரத்திலும் சமூக மாற்றங்கள் எப்படி ஏற்பட்டது என்று சொல்லி பத்து சமூக மாற்றங்களையும் தெளிவாக விளக்கி, இந்த சமூக மாற்றத்தை தான் பார்க்க வேண்டுமே தவிர அந்த அவதாரமோ அவதார புருஷர்களோ இல்லை என்பதை ஆழமாக வலியுறுத்தி, அது ஒரு பெரிய தகவல். அவர் அவருக்கு தத்துவார்த்த ஞானம் என்பது மார்க்சிய தத்துவார்த்தம் மட்டுமல்ல, கிறிஸ்துவ வேதங்களும் இஸ்லாமிய வேதங்களும் ஹிந்து மத புரிதலும் அவருக்கு நிரம்ப இருந்தது என்பதை அவர் தன்னுடைய உரையில் அது சம்பந்தமான விவாதங்கள் வருகிற பொழுது மிக தெளிவாக சொல்லுவார். ஒரு கூட்டணி அரசியலை மற்ற கட்சிகளுடன் இணைந்து எப்படி செல்ல வேண்டும் என்பதில், மற்ற கட்சிகளுடன் தனக்கு வரக்கூடிய மாற்று கருத்துக்களை எப்படி பக்குவமாக சொல்ல வேண்டும் என்பதில் சீதாராம் யெச்சூரிக்கு ஒரு நல்ல மார்க்சிய வழிமுறை இருந்தது. அவர் யாரையும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பொருள் இருக்குமே தவிர சுடுச்சொல்கள் சாதாரணமாக வரவே வராது. ஆனால் அவர் சொல்லக்கூடிய முறையில் மாற்று கருத்துடையவர்கள் வியந்து நிற்க வேண்டியிருக்குமே தவிர அவர்கள் எதிர்த்து பேசுவது என்பது அல்லது அவரை எதிர்ப்பது என்பது வரவே வராது. இந்தியாவிலே மத்தியில் ஒரு கூட்டணி ஆட்சி உருவாகிற பொழுது ஐக்கிய முற்போக்கு அணி ஒன்று, யூபிஏ ஒன்று என்று அழைப்பார்களே, அந்த யூபிஏ ஒன்று என்று அழைக்கிற பொழுது அதற்கு ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் தேவைப்பட்டது. ஏன்னால் மார்க்சிஸ்டுகளும் இடதுசாரிகளும் அதை ஆதரிக்க வேண்டியிருந்தது. நாம் ஆதரிக்கக்கூடிய ஒரு யூபிஏ அரசு, ஒரு ஐக்கிய முன்னணி அரசு, அது எந்த கொள்கைகளை அமுல்படுத்த வேண்டும் என்பதில் நாம் வழிகாட்ட வேண்டிய இடத்தில் இருந்தோம். அப்படி வழிகாட்டுதலுக்காக பொருளாதார அரசியல் ஆவணத்தை தயார் செய்வதில் இந்திய அரசாங்கத்தை எப்படி எந்த கொள்கையோடு போக வேண்டும் என்பதில் சீத்தாராம் யெச்சூரி ஆற்றிய பங்கு என்பது மிக மிக முக்கியமானது. நூறு நாள் வேலை திட்டம் என்று இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்பது ஆளுகின்ற யூபிஏ அரசாங்கம் கொண்டு வந்ததல்ல. ஒரு முதலாளித்துவ சந்தை பொருளாதாரம் ஒரு நாட்டில் வளர்கிற பொழுது பெரும்பகுதி மக்களை அது புறந்தள்ளிவிடும். அப்படி புறந்தள்ளக்கூடிய மக்களுக்கு ஏதாவது ரூபத்தில் வாழ்வளிக்க வேண்டும் என்கிற முறையில்தான் ஒரு முதலாளித்துவத்தினுடைய வழியிலேயே அந்த வாழ்வு இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிற காரணத்தினால் நூறு நாள் வேலை திட்டம் என்பதை அவர் தயார் பண்ணி, அவரும் மற்றவர்களும் இணைந்து தயார் பண்ணி, ஆனால் அதனுடைய கர்த்தா அவர்தான். அதை கொடுத்த பொழுது, நான் இப்பொழுது சொல்லுவதில் தவறில்லை என்று நினைக்கிறேன், மன்மோகன் சிங் உள்பட அன்றிருந்த திட்ட கமிஷனுடைய தலைவர் அலுவாலியா உள்பட அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. பிறகு அதை காங்கிரஸ் தலைமையிடம் சொன்ன பிறகு காங்கிரஸ் தலைமை யெச்சூரி சொன்ன யோசனையை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொன்ன யோசனையை அப்படியே ஏற்றுக்கொண்டது என்பது இன்று நூறு நாள் வேலை பார்க்கக்கூடிய, அதை பற்றி நாம் அழுத்தம் கொடுக்கக்கூடிய பலருக்கும் அதை இடதுசாரிகள் மார்க்சிஸ்டுகள் உருவாக்கியது என்பது தெரிந்திருக்க நியாயமில்லை. அதில் சீதாராம் யெச்சூரிக்கு மிகப்பெரிய பங்கு. ஒரு வலதுசாரி முதலாளித்துவம் வளர்கிற பொழுது எப்படி சாமானிய மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் மிக மிக மிகப்பெரிய பொருள் அதுக்குள்ளே இருக்கிறது, அர்த்தம் அதற்குள்ளே இருக்கிறது. அதே போல் வேறு ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி பத்தில் பரக் ஒபாமா அமெரிக்க ஜனாதிபதி இந்தியாவுக்கு வருகிறார். அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. பொதுவாக அமெரிக்க ஜனாதிபதிகள் இந்தியாவுக்கு வருகிற பொழுது அவர்கள் நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இரண்டு அவைகளையும் இணைத்து உரையாற்றுவார்கள். கம்யூனிஸ்டுகள் பொதுவாக அமெரிக்க அதிபர்கள் வருகிற பொழுது அதில் நாம் கலந்து கொள்வதே கிடையாது. ஆனால் இந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தில் ஒபாமா வருகிற பொழுது சிறப்பான அம்சம் என்னவென்று சொன்னால், முதல் முறையாக அமெரிக்காவினுடைய வரலாற்றில் ஒரு கருப்பினத்தவர் பிரதமராக ஜனாதிபதியாக மாறுவது, அந்த ஜனாதிபதி இந்தியாவுக்கு வருவது என்பது மிக மிக சிறப்பான ஒன்று. இங்கே நாம் தலித்தை ஆதரிப்பதைப் போல, அங்கே வந்து தலித் மக்களுடைய கஷ்டங்களை புரிந்து கொள்வதைப் போல, அவர்களுக்காக போராடுவதைப் போல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கருப்பின மக்கள் இதைவிட கொடுமையாக தாக்கப்படுகிறார்கள். அவர்களில் ஒருவர் ஜனாதிபதி ஆகிற பொழுது, அவர் இந்தியாவுக்கு வருகிற பொழுது, இந்தியா நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகிற பொழுது அதில் கலந்து கொள்வது என்று கட்சி முடிவெடுத்தது. நாங்கள் எல்லாருமே கலந்து கொண்டோம். அது குறித்து மறுநாள் பேசுகிற பொழுது, ஏனென்றால் அந்த அவையிலே பேசப்பட்ட ஒன்று, உலகத்திலே இரண்டு ஜனநாயகங்கள் இருக்கிறது. அந்த இரண்டு ஜனநாயகமே சிறந்த ஜனநாயகம் என்பது அமெரிக்க ஜனநாயகமும் இந்திய ஜனநாயகமும் என்று மற்ற உறுப்பினர்களும் ஆளுங்கட்சியும் அதை வர்ணித்தார்கள். சீத்தாராம் யெச்சூரி பேசுகிற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அமெரிக்காவிலே இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்க சுதந்திரம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறிலே அமெரிக்கா விடுதலை அடைந்தது. பிரிட்டிஷ் ஆதிக்கத்திலிருந்து, ஸ்பானிஷ் ஆதிக்கத்திலிருந்தெல்லாம் அது வெளியே வந்தது. ஆனால் அனைவருக்கும் வாக்கு என்பது அமெரிக்க கான்ஸ்டியூஷனில், அரசியல் நிர்ணயத்தில் வாக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த வாக்கு அமுலாகவில்லை. வெள்ளையர்கள் மட்டும்தான் வாக்களித்தார். வெள்ளையர்களும் ஆண்கள் தான் வாக்களித்தார்களே தவிர எந்த பெண்களுக்கும் வாக்குரிமை கிடையவே கிடையாது. இதை சொல்லுகிற போது அவர் சொன்னார், அமெரிக்காவிலே கருப்பு இனத்தை சார்ந்தவர்களுக்கு எப்பொழுது வாக்கு கிடைத்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலே நான் பிறந்த பிறகுதான் அவர்களுக்கு வாக்கு கிடைத்தது. அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் தான் அமெரிக்காவுக்கு வா வாக்கு போடக்கூடிய உரிமை கிடைத்தது என்று சொன்னால் அது எப்படி இந்தியாவோடு இணைந்த ஜனநாயகமாக இருக்கும்? அதே மாதிரி அமெரிக்க பெண்களுக்கு வாக்கு போட உரிமை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தான் கிடைத்தது. சுதந்திரம் கிடைத்தது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறு. பெண்களுக்கு வாக்கு போடக்கூடிய உரிமை கிடைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபது. கருப்பின மக்களுக்கு வாக்கு போடுவ வாய்ப்பு கிடைத்தது என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. அதை நாங்கள்லாம் பிறந்த பிறகு, அல்லது யெச்சூரி பிறந்த பிறகு, நான் பிறந்தாவது நாற்பத்தொன்று, அவர் அறுபத்தி ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தஞ்சாம் வருஷம் என்று சொன்னால் போன நூற்றாண்டினுடைய இறுதி கட்டத்தில் தான் ஆமாம். ஆனால் இந்தியாவில் சுதந்திரம் அடைகிற பொழுதே அனைவருக்கும் வாக்குரிமை என்ற வாக்குறுதியை கொடுத்தோம். முதல் பொது தேர்தலிலேயே ஆண்கள் பெண்கள் அனைத்து இன மக்களுக்கும் வாக்கு போடக்கூடிய உரிமை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலிலேயே கொடுக்கப்பட்டது. ஆக இந்திய ஜனநாயகம் என்பது அமெரிக்க ஜனநாயகத்தை விட மிக மிக உயர்ந்தது என்பதை அவர் செய்த வாதம் என்பது ஆழமாக அனைவராலும் வரவேற்கப்பட்டது. ஒபாமா வந்த அன்னைக்கு ஜனாதிபதி மாளிகையில் அவருக்கு இரவு விருந்து வைக்கப்பட்டது. அந்த இரவு விருந்தில் நம்முடைய கட்சியின் சார்பாக சீத்தாராம் யெச்சூரி கலந்து கொண்டார். ரவுண்ட் ரவுண்டாக டேபிள் இருக்கும், அஞ்சு அஞ்சு பேர் ஒரு ஒரு டேபிள்லையும் உட்காருவாங்க. ஒபாமா, பரக் ஒபாமா அங்கே இருந்தவர்களை தன்னுடன் இருக்கக்கூடிய மன்மோகன் சிங் போன்று இருக்கக்கூடியவர்களிடம் அவர் விவாஜ விசாரித்தது, இந்தியாவிலே கம்யூனிஸ்டுகள் மார்க்சிஸ்டுகள் என்ன செய்கிறார்கள் என்பது. நீ அமெரிக்க ஜனாதிபதிக்கு கூட மாற்று தத்துவம், மாற்று கருத்துக்கள், மாற்று பொருளாதாரம் வைத்திருக்கக்கூடிய மார்க்சிஸ்டுகளை பற்றிய ஒரு விதமான அச்சமும் பயமும் இருக்கிறது என்பதை நாம் பெருமையுடன் சுட்டிக்காட்ட வேண்டும். அதற்கு ம மன்மோகன் சிங் அல்ல, பிரணாப் முகர்ஜி தான் பதில் சொல்லியிருக்கிறார். They are in the mainstream of politics என்று சொல்லிட்டு, ஆனால் அவர்கள் பொருளா பொருளாதாரத்தை நம்முடைய பொருளாதாரத்தை ஆர்ப்பாட்டம் செய்வார்கள், அதை எதிர்த்து மக்களிடம் பிரச்சாரம் செய்வார்கள் என்று இணைத்தே அதை சொல்லியிருக்கிறார். ஆக எந்த முறையில் பார்த்தாலும் அவருடைய அரசியல் பொது வாழ்க்கை என்பது மிக மிக சுத்தமானது. அவர் இடத்தை நிரப்புவதற்கு நம்முடைய இயக்கங்கள் முன்முயற்சி எடுத்து புதிய ஆளுமைகளை இன்றைய தேவைக்கு தகுந்தாற்போல் உருவாக்கும் என்பதில் செங்குடி இயக்கத்துக்கு மிகப்பெரிய நம்பிக்கை உண்டு. அதே போல் இரண்டாயிரத்தி பதினஞ்சில் நாடாளுமன்றத்தில் பிரணாப் முகர்ஜி அன்று ஜனாதிபதி, இந்த ஜனாதிபதி உரையின் மீது ஒரு பதினாலு மணி நேரம் மேலவையிலே விவாதம் நடந்தது. விவாதத்தை துவக்கியதும் சீத்தாராம் யெச்சூரி, துவக்கிறதை தான் இறுதியாக அதை நிறைவு செய்ய வேண்டும். அதை நிறைவு செய்கிற பொழுது சபையில் இருந்த தலைவர் வெங்கையா நாயுடு இதை ஓட்டுக்கு விட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். பொதுவாக ஜனாதிபதி உரை, கவர்னர் உரையை அதிலே பேசி அதிலே கொண்டு போய் தீர்மானம் கொண்டு கொடுத்து அதை ஓட்டு கொடுவது என்பது அவர்களுடைய முதலாளித்துவத்தினுடைய பாரம்பரியம் அல்ல. ஆனால் சீதாராம் கண்டிப்பாக மறுத்துவிட்டார். இன்ஃபேக்ட் அருண் ஜேட்லி போன்று இருக்கக்கூடிய தலைவர்கள், அன்றைய நிதி அமைச்சர்கள், இவர்கள் எல்லாருமே அவருடைய ஸ்டெயின் ஸ்டீஃபன் காலேஜ் நண்பர்கள். அது ரொம்ப பேருக்கு தெரியாது. இப்போ இருக்கக்கூடிய வெளியுறவு அமைச்சர் சுப்பிரமணியம் அவருடைய நண்பர், ஸ்டெயின் ஸ்டாஃப் காலேஜினுடைய அவருடைய மாணவர். இப்படிப்பட்ட தனி உறவு இருந்தாலும் அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த அரசியல் லட்சத்தை அழுத்தத்தை நிராகரிக்கக்கூடிய தலைமை பிடிவாதம், அரசியல் மேலாதிக்கம் அவரிடம் இருந்தது. அது ஓட்டு கூடப்பட்டது. இந்திய ஜனநாயகத்தில் ஜனாதிபதி உரையினுடைய ஓட்டு கொடுவது என்பது நாலாவது தரமாக நடக்கக்கூடிய விஷயம் அது. ஆகவே இது ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சி. அதேபோல் காஷ்மீரை தனியாக பிரித்த பிறகு, ஆர்டிக்கல் முன்னூற்றி எழுபது முப்பத்தைந்து பிரித்த பிறகு அதன் மீது நடந்த விவாதத்தில் அவர் ஆற்றிய உரை என்பது காஷ்மீர் மக்கள் அமைதியாக எல்லா இடங்களிலும் அந்த உரையை கேட்கக்கூடிய முறையில் இருந்தது. மிக மிக சிறப்பான உரை. இந்திய அரசியல் சட்டத்தினுடைய மாநிலங்களை மதிக்காமல், மாநில அவையினுடைய கருத்தை கேட்காமல் மத்தியிலே ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த மாநிலத்தை மாநிலம் இல்லை என்று சொல்வதும் பிரிப்பதும், ஜம்மு காஷ்மீரும் லடாக் பகுதியை ரெண்டு பகுதிகளாக பிரிப்பது என்பது இந்திய ஜனநாயகத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய கேடு என்பதை அவர் விளக்கினார். கோவையிலே நடந்த செம்மொழி மாநாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியது, கலைஞர் நடத்திய அந்த செம்மொழி மாநாட்டில் மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பாக அவர் அழைக்கப்பட்டார். செம்மொழியை பற்றி அவர் ஆற்றிய உரை என்பது தமிழகத்தினுடைய தமிழினுடைய தொன்மையை பற்றி அவர் குறிப்பிட்டது என்பது அன்றைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் உள்பட அனைவரையும் திகைக்க வைத்து விட்டது. அதேபோல் பல மொழிகள் பேசக்கூடிய வல்லமை உள்ளவர். அவர் பெங்காலி பேச முடியும், தெலுங்கு பேச முடியும், ஹிந்தி பேச முடியும், தமிழ் புரிந்து கொள்வார், தமிழிலே வார்த்தைகள் பேசுவார். இப்படியெல்லாம் பேசுகிற பொழுது ஒரு நாள் டெல்லியிலே அனைத்து கட்சி கூட்டம் நடக்கிற பொழுது சீத்தாராம் யெச்சூரி ஒவ்வொருவரிடம் பேசுகிற பொழுது அவரவர் மொழியிலே பேசுகிற பொழுது கலைஞர் கேட்டார், என்னப்பா நீ பேசுகிற, எனக்கு நீ பேசுறது எதுவுமே புரிய மாட்டேங்குதே என்று வியக்கக்கூடிய முறையில் அவருடைய மொழி வல்லமை, மொழி வல்லமை, ஆளுமை வல்லமை இவைகள் எல்லாம் கொண்ட ஒரு தலைவர்.